வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க போகின்ற விஷயம், நாம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற ராகு கேது பெயர்ச்சி தான். அதற்கு முக்கியமான காரணம், அந்த கிரகங்கள் நமக்கு அளிக்கின்ற நல்வாழ்க்கை விட இப்பொழுது இருக்கின்ற பெரிய துன்பமான இந்த கொரோனா என்கின்ற கொடிய நோயிலிருந்து நாம் விடுபடுவோமா என்ற ஆவல் அதிகமாக உள்ளது. அதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்பதையும், அப்போ எப்படிப்பட்ட பலன்களை அந்த ராகு கேது நமக்கு தரப்போகின்றார்கள் வரக்கூடிய 1.5 ஆண்டுகளுக்கு என்பதை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் நிச்சயமாக கொரோனா ஒழியும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பு. அதற்கு ஆதாரம் ஜோதிட சாஸ்திரத்திலே உள்ளதா என்பதைத்தான் எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். கட்டாயம் உள்ளது என்பது ஜோதிடம் அறிந்த அனைவருக்குமே தெரியும். அதை இப்பொழுது முதலில் பார்ப்போம். ஏன் கடந்த சில மாதங்களாக இந்த நிலைமை நமக்கு வந்தது என்பது நிச்சயமாக சொல்லலாம், ராகு கேதுனுடைய சஞ்சாரம் தான். அது ஏன் போன ஆண்டுகளுக்கு முன்னாலோ அல்லது கடந்த ராகு கேது பயிற்சியின் போதோ ஏன் சொல்லவில்லை என்று நீங்கள் அனைவரும் கேட்கலாம். அது நியாயமான கேள்வித்தான். ஆனால் இப்படிப்பட்ட நோய் வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. மற்ற விதமான சாதாரணமான நெருப்பு பிரச்சனையோ நீர் பிரச்சனையோ அல்லது உள்நாட்டு போரோ தீவிரவாதோ அப்படிப்பட்ட அமைப்புகள் அப்படிப்பட்ட தீங்குகள் வரும் என்று எதிர்பார்த்தோம். சற்றும் அதற்கு மாறாக இப்படிப்பட்ட நோய் வந்து நம்மை தாக்கிவிட்டது. எதனால் அது வந்தது என்பதை முதலில் விளக்கம் சொல்கின்றேன். ராகு கேது என்பது இரண்டும் நிழல் கிரகங்கள், அதாவது பாம்பு என்பது அனைவருக்கும் தெரியும். ராகுவும் கேதுவும் பாம்பு கிரகங்கள். பாம்பு என்றாலே விஷம். அந்த விஷ கிரகங்கள் மிதுனத்திலே ராகுவும் தனுசிலும் கேதுவும் சஞ்சரித்தார்கள். மிதுனம் என்பது காற்று ராசி. காற்றிலே விஷம் பரவினால் என்ன என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அவரை பார்த்தவர் கேது இருந்த இடமோ நெருப்பு. நெருப்பு இருக்கும்பொழுது காற்று வீசினால் என்ன ஆகும்? அதிகமாக பரவும். அதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை, அதிகமாக பரவும். அப்படிப்பட்ட காரணங்களில் தான் இந்த கொரோனா நம்மளை பாடாக படுத்திவிட்டது. அப்படிப்பட்ட கொரோனா நிச்சயமாக நம்மை விட்டு முற்றிலுமாக விலகிவிடும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு படிப்படியாக. அதற்கு காரணம், காற்று ராசியிலே இருந்த ராகுவும் நெருப்பு ராசியிலே இருந்த கேதுவும் இப்பொழுது ராகு பகவான் ரிஷபராசிக்கு வருகின்றார், அவர் மண் ராசி. கேது பகவான் நீர் ராசிக்கு வருகின்றார், விருச்சக ராசிக்கு வருகின்றார், அவர் நீர் ராசி. அதனால் நிச்சயமாக நம்மை விட்டு முற்றிலுமாக இந்த கொரோனா போய்விடும் என்பதை முதலில் நாம் ஆதாரப்பூர்வமாக நம்பலாம். அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் வரக்கூடிய 1.5 ஆண்டுகளில் இந்த ராகு கேது பயிற்சி என்ன பண்ண போகிறார் என்பதை பார்ப்போம். வழக்கம் போல திருக்கணிதத்திற்கும் வாக்கியத்திற்கும் வேறுபாடுகள் உள்ளது. 1/9/2020 செவ்வாய்க்கிழமை, அன்றைய திதி பௌர்ணமி, அன்றைய நட்சத்திரம் அவிட்டம். பகல் சுமார் 2:16 மணிக்கு மிதுனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகின்றார். தனுசிலே இருக்கின்ற கேது பகவான் விருச்சிகத்துக்கு மாறுகின்றார். வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த பெயர்ச்சி ஆகிறது. வழக்கம் போல 23/9/2020 என்று திருக்கணித பிரகாரம் ஆகின்றது. ஆனால் பலன் இந்த 1ஆம் தேதியிலிருந்தே கட்டாயம் தரும் என்பது சாஸ்திர ரீதியான உண்மை. அதனால் இந்த வகையில் நாம் 1/9 கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். அதே போல் இந்த ராகு கேது பயிற்சி சொல்வதற்கு முன்னால் 16/11/2020 அன்று 16/11/2020 அன்று, அதாவது நவம்பர் மாதம், தனுசிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் மகரத்திற்கு சஞ்சாரம் செய்வார். சனியினுடைய சஞ்சாரத்தையும் சேர்த்துத்தான் மனதில் வைத்துத்தான் இந்த ராகு கேது பயிற்சியை நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் ராகு கேது பற்றி தெரிந்து கொள்வதற்கு அதற்கு முன்னால் போன ராகு கேது பயிற்சி என்று ராகு கேதுவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று தனியாகவே ஒரு வீடியோவை விட்டோம். ஆனால் இப்பொழுது அது சுருக்கமாக இங்கே ராகு கேதுவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ராகு என்ற கிரகம் சனியை குறிக்கும். சனிக்கு எப்படி எந்தெந்த வகையான பலன்கள் உண்டோ அதே பலன்கள் ராகுவை குறிக்கும். குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் ஆனால் ராகுக்கு 18 ஆண்டு காலம், சனிக்கு 19 ஆண்டு காலம். தசை நீண்ட நெடிய தசை. செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னால் 7 ஆண்டு காலம், கேதுவுக்கும் 7 ஆண்டு காலம். அதாவது ராகு பகவான் சனி பகவானை என்ன செய்வாரோ அப்படிப்பட்ட பலன்களை செய்வார். செவ்வாய் பகவான் என்ன பலன்களை செய்வாரோ அந்த பலன்களை கேது பகவான் செய்வார் என்பதும் உண்மையாகும். அது மட்டுமல்ல, ராகுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. ஒரு சிலர் உச்ச வீடு நீச்ச வீடு என்று சொல்வார்கள். பகை வீடு மட்டும்தான் உண்டே தவிர அவர் எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கின்றாரோ அந்த வீட்டின் கிரக நாயகனுடைய தன்மையும் வாங்குகின்ற சாரத்தினுடைய தன்மையும் பார்ப்பவர்களும் உடன் சேர்வர்களும் இவருடைய பலத்தை தான் தன்னுடைய பலமாக வைத்து தன்னுடைய பலன்களை செய்வார் என்பது அடிப்படை ஜோதிட உண்மையாகும். இப்பொழுது அவருடைய சஞ்சாரத்தினுடைய பலனும் அவருடைய பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களையும் சற்று நாம் விரிவாக பார்ப்போம். ராகுவினுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். கேதுவினுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர் இயற்கையிலேயே ராகு பகவானுடைய அருளையும் கேது பகவானுடைய அருளையும் இயற்கையாகவே அருள பெற்றவர்கள் என்பதும் விதி. ராகு பகவானுக்கு உண்டான எண்கள் 4, 13, 22. கேது பகவானுக்கு உண்டான எண்கள் 7, 16, 25. இந்த எண்களில் பிறந்தவர்களும் ராகு கேது பகவானுடைய அருளை பெற்றவர்கள் என்பதும் எண்ணியல் உண்மையாகும். பொதுவாக குரு பயிற்சிக்கும் சனி பயிற்சிக்கும் எந்த அளவுக்கு நாம் முக்கியம் தருகின்றோமோ அந்த அளவுக்கு ராகு கேது பயிற்சிக்கும் கட்டாயம் நாம் முக்கியம் தருவோம். காரணம் அது உங்களுக்கே தெரியும். குரு பகவான் ஓராண்டு காலம், சனி பகவான் 2.5 ஆண்டு காலம், ராகு கேது பயிற்சி 1.5 ஆண்டு காலம். கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் என்பது எவ்வளவு கால பகுதி என்பது உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட காலப்பகுதியில் பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெரிய வாய்ப்புகளையும் தரக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் தான் இந்த ராகு கேது கிரகங்கள். அதனால் தான் இந்த பயிற்சிக்கு மகத்தான முக்கியத்துவம் நாம் காலகாலமாக நாம் தந்து கொண்டிருக்கிறோம் என்பதும் அனுபவபூர்வமான உண்மையாகும். பொதுவாக ராகு கேது சஞ்சாரம் 3, 6, 11 என்ற இடத்தில் சஞ்சரித்தால் ராசிக்கு மிக அற்புதமான பலன்களை தருவார்கள். அதே போல் 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் சஞ்சரித்தாலும் நல்ல பலன்கள் என்பது உண்மையே ஆகும். அதே வேளையில் மேஷ ராசி, ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் ராகு சஞ்சரிப்பது உங்கள் சொந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார கிரக சஞ்சாரமாக இருந்தாலும் சரி, அதிகமாக ராகு பகவானுக்கு பலம் உண்டு என்பது உண்மை. மற்றபடி உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த அளவுக்கு அவர் வலிமை பெற்றிருக்கின்றாரோ அந்த அளவுக்கு அவருடைய தசாபுத்தி காலங்களில் மகத்தான முறையிலே மிக பெரிய அளவிலே அவர் உங்களை உச்சத்தை கட்டாயம் கொண்டு போவார் என்பது உண்மை. பல பேருடைய ஜாதகங்களில் ராகு தசையில் தான் மிக பெரிய அளவிலே உச்சத்தை அடைந்தார்கள். கேதுவிலும் அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக ராகுவில் தான் பல பேர் சாதனை படைத்திருக்கின்றார்கள் என்பதும் அனுபவபூர்வமான உண்மை. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அவருடைய சஞ்சாரம் மூலமாகவும் அவருடைய பார்வை மூலமாக என்னென்னலாம் செய்ய போகிறார் என்பதை நாம் சற்று விரிவாகவே பார்ப்போம். மிதுன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியை பார்ப்போம். கடந்த 1.5 ஆண்டுகளாக உங்களுடைய ஜென்ம ராசியிலே ராகு இருந்தார், 7லே கேது பகவான் இருந்தார். உங்களுடைய ராசி காற்று ராசி, காற்று ராசியிலே ராகு, அதாவது ராகு கேது என்றால் பாம்பு, விஷம். 7லே கேது, அவர் நெருப்பு ராசி, உங்களை படாத பாடுபடுத்தி விட்டார். குறிப்பாக கணவன் மனைவி இடத்தில், நண்பர்களிடத்தில், தொழிலில் என்று பலவிதமான சங்கடங்களுக்கு உங்களை ஆளாக்கினார். பழைய நண்பர்களிடத்தில் விரோதமும் கொடுக்கல் வாங்கலில் தகராறும் என்று பலவிதமான இன்னல்களுக்கு கடந்த காலத்தில் நீங்கள் ஆளானீர்கள். குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய நிலைமை பல வகையில் முன்னேற்றம் இருந்தது. ஆனால் ஆரம்பத்தில் ராகு கேது 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் பயிற்சி ஆகிய போது, அதாவது உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்த காலத்திலிருந்து ஒன்றல்ல இரண்டல்ல பலவிதமான சங்கடங்களுக்கு ஆளானீர்கள். பல பேருக்கு குடியிருப்புகள் பிரச்சனை இருந்தது. சொந்த வீடாக இருந்தாலும் அதிலும் பலவிதமான சிக்கல்களும் நிம்மதியும் இருந்தது. பல பேருக்கு குடியிருப்புகள் மாற்றங்கள் இருந்தது, அலுவலக மாற்றங்கள் இருந்தது. அதனால் பலவிதமான சங்கடங்கள் இருந்தது, பிரயாணங்கள் இருந்தது, அதனால் அலைச்சல் திருச்சல் இருந்தது. பலவிதமான சங்கடங்கள் எல்லாம் அனுபவித்த நீங்கள் இப்பொழுது உங்களுடைய ராசியிலே இருந்து அவர் ஜென்ம ராசியிலிருந்து 12க்கு வருகின்றார். 12 என்றது விரயஸ்தானம் தான், அங்கே வருகின்றார். ஆனால் 7 இருந்த கேது பகவான் 6க்கு வருகின்றார். ராகு கேதை பொறுத்த வரைக்கும் 3, 6, 11 என்றது மிக அற்புதமான இடம். ராகு வந்து இருக்கக்கூடிய இடம் 12ஆக இருந்தாலும் கேது பகவான் வந்து இருக்கக்கூடிய இடம் 6 மிக மிக சிறப்பான இடம் என்பது உண்மையே. அவர் இப்பொழுது வரக்கூடிய 1.5 ஆண்டு காலங்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். அது மட்டுமல்லாமல் தற்சமயத்திற்கு உங்களுக்கு 7 ஆட்சி பெற்றிருக்கின்ற குரு பகவான் உங்களை பார்க்கின்றார். வர நவம்பர் மாதம் அவர் 8லே மறைவார். மறைந்தாலும் அவர் நீச்சபங்க ராஜயோகம் அடைவார். அடைந்து அவர் 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவானையும் பார்ப்பார். இப்படி ராகு கேது பயிற்சியை மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களிலும் நகர்வுகளையும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தையும் மனதில் கொண்டுதான் இப்பொழுது நாம் சொல்ல போகின்றோம். ஆக 12லே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் முதலில் என்ன செய்வார் என்பதை பார்ப்போம். அவர் 12லே வந்திருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு இடமாற்றங்களை கட்டாயம் தருவார். அது வீடாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இடமாற்றங்களை தருவார், பயணங்களை தருவார். குறிப்பாக சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீடை அமைத்து தருவார். அதற்காக கடன்படனும் செய்வார். கடனும் அதனால் உருவாகும். சொந்த வீடுகளுக்கு போகக்கூடிய பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இருக்கின்ற குடியிருப்புகளை விட்டு மற்றொரு வீடுகளுக்கு பயிற்சி பண்ண வைப்பார். வேலையிலும் இருப்பவர்களுக்கு வேலை காரணமாக மாற்றங்கள் வரும். அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி அல்லது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் ஒரு சில மாற்றங்களும் கட்டாயம் வரும். அதற்கு முக்கியமான காரணம் குரு பகவானும் 7, 10 கூடிய குரு பகவானும் நவம்பர் மாதத்துக்கு பிறகு 8 இருந்து 5ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பதினால் குடியிருப்பு மாற்றங்களும் நிகழும். வேலையிலும் ஒரு சில மாற்றங்களும் பயணங்களும் கட்டாயம் நிகழும். அதற்கு அடிப்படை காரணம் குரு பகவான் 12 இருக்கக்கூடிய ராகு பகவானை பார்க்கின்றார், 4ஆம் வீட்டையும் பார்க்கின்றார். 4ஆம் வீட்டிற்கு அவர் 9 இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாற்றங்கள் வரக்கூடிய மாற்றங்களாக இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்றமான சில முன்னேற்றங்களை நீங்கள் கட்டாயம் காணலாம் என்பதும் உண்மை. அதே வேளையில் ஒரு சில கடன்களும் ஏற்படும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக வரக்கூடிய காலகட்டங்களில் அது நீங்கள் சுப விரயமாக சுப கடனாக நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் இரண்டாம் வீட்டை பார்வை செய்கிறார். 11ஆம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்வை செய்வதனால் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சில சலசலப்புகள் ஏற்படும். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் பற்றாக்குறை ஏற்படும். பண விஷயத்தில் நீங்கள் கட்டாயம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் பணம் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு முக்கியமான காரணம் நவம்பர் மாதத்திற்கு பிறகு தனகாரகனாகிய குரு பகவான் 7, 10 கூடிய குரு பகவான் 8 இருந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும் பணம் கட்டாயம் வரும். எந்த அளவுக்கு பணம் வருகின்றதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு விரயங்களும் காத்திருக்கும். அதனால் பண விஷயத்தில் நீங்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். குடும்ப விஷயத்தில் குடும்ப ரகசியங்களை நம்பகத்தன்மை அற்றவர்களிடத்திலும் புதியவர்களிடத்திலும் எந்த காரணத்தை மட்டும் நீங்கள் பங்கிடக்கூடாது. அதாவது உங்களுடைய மனம் திறந்து யாரிடத்திலும் நம்பகத்தன்மை அற்றவரிடத்தில் பேசக்கூடாது. உங்கள் குடும்ப ரகசியம் என்பது, குடும்ப உறவு என்பது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர மற்றவரிடத்தில் பேசினால் அது தேவையற்ற விமர்சனங்களாக வெளியிலே விமர்சிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம் என்பதில் நீங்கள் கட்டாயம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாம் வீட்டை ராகு பார்ப்பதும் இரண்டாம் வீட்டை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கக்கூடிய காரணங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உருவாகும் என்பதை நீங்கள் மனதில் கொண்டு அதற்கேற்றாற்போல் கட்டாயம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே ராகு பகவானுடைய இரண்டாம் வீட்டின் பார்வை பார்க்கக்கூடிய பலன்களாகும். அவர் மூணாம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கின்றார். 10ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். எவ்வளவுதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் தொழில் கடந்த காலத்தில் இருந்தது போல சிக்கல்கள் இல்லாமல் தொழில் பெரிய வளர்ச்சி நீங்கள் அடையலாம். அதற்கேற்றாற்போல் குரு 8இலே மறைந்தாலும் 10ஆம் வீட்டிற்கு 11இலே இருக்கின்ற காரணத்தினால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். வேலையிலும் உங்களுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் பதவி உயர்வுகளும் வரலாம். அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசாங்க துறையாக இருந்தாலும் சரி, புதிய தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் அந்த தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும், பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்களாலும் புதிய தொழிலாலும் முன்னேற்றத்தையும் நீங்கள் கட்டாயம் காணலாம் என்பதே ராகு பகவான் 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களாகும். அவர் நேரடியாக 6ஆம் வீட்டை பார்க்கின்றார். ஏற்கனவே அங்கு 6இலே கேது இருக்கின்றார். 6ஆம் வீட்டை ராகு ஏற்கனவே பாவ கிரகம் என்பதினாலும் 6இலே பாவரான கேது பகவான் இருக்கின்ற காரணத்தினால் வரக்கூடிய காலகட்டங்களில் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, உடல்நலிவு, கடன் என்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் தூள் தூளாக ஆக்கி அத்தனையும் நீங்கள் வெல்வீர்கள் என்பதே ஆறாம் வீட்டு பலன் கேது பகவான் தருவார். அதற்கு ஆதரவாக 12இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் தருவார். அதற்கு ஆதரவாக ஆறிலே இருக்கக்கூடிய கேது பகவானும் உங்களுக்கு போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, உடல் நலிவு, கடன் என்கின்ற பிரச்சனையை உங்களுக்கு இல்லாத கட்டாயம் மீட்டு தருவார் என்பதே 12இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலன்களாகும். அது மட்டும் இல்லாமல் நான்காம் வீட்டிற்கு அவர் 9இல் இருக்கின்ற காரணத்தினால் பலர் இந்த வர ராகு கேது பயிற்சி முடிவதற்குள் புதிய வீட்டிற்கு நீங்கள் குடிபெறலாம். சொந்தமாக வீடு இல்லாதவர்கள் புதிய வீட்டிற்கு குடிபெறலாம். ஏற்கனவே இருப்பவர்கள் அந்த வீட்டை மேலும் அழகு செய்து புதுப்பொலிவாக ஆக்கிக் கொள்ளலாம். வீட்டிற்கு தேவையான அத்தனை விதமான நவநாகரிக பொருட்களெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதற்கான கடன்களும் ஏற்படும் என்பது நாலாம் வீட்டிற்கு 9இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் தரக்கூடிய பலன்களில் ஒன்றாகும். அதே வேளையில் மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு 8இலே மறையக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் பிள்ளைகளுக்கு திருமண செலவு, படிப்பு செலவு, வேலை செலவு அல்லது அவர்களுக்கு வாழ்க்கைக்கு உண்டான பொருளாதாரம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் அல்லது மற்ற விதமான பொருட்களை நீங்கள் அவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சுப விரயங்கள் கட்டாயம் உருவாகும் என்பதே ஐந்தாம் வீட்டிற்கு ராகு பகவான் தரக்கூடிய பலன்களாகும். அதே வேளையில் ஏழாம் வீட்டிற்கு அவர் 8இல் இருக்கின்ற காரணத்தினால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண செலவுகள் ஏற்படும், சுபவிரயங்கள் ஏற்படும், கணவன் மனைவிக்குள் சுபவிரயங்கள் ஏற்படும். அது ஜாதகமான உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடந்தால் அது சுபவிரயங்களாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லது வீண் விரய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதற்கு முக்கியமான காரணம் ஏழாம் வீட்டிற்கு 8இலே இருக்கக்கூடிய ராகு பகவானும் ஏழாம் வீட்டிற்கு 12இலே இருக்கக்கூடிய கேது பகவானும் அது ஒரு காரணம். அது மட்டுமல்லாமல் ஏழாம் வீட்டு அதிபதியை 8இலே மறைந்து நீச்சம் அடைவதனாலும் கணவன் மனைவிக்குள் சுபவீரியங்கள் சாதகமான உங்களுக்கு தசாபுத்தி நடந்தால் சுபவீரியங்கள் ஏற்படலாம். ஏழாம் வீட்டிற்கு பாதகமான தசாபுத்தி நடந்தால் வீண் விரைய செலவுகள், வைத்திய செலவுகள், வம்பு வழக்கு, கடன்கள், மற்றவர்களுக்காக பணம் வாங்கி கொடுத்து விட்டு நீங்கள் மாட்டிக்கொள்வது என்று சொல்லக்கூடிய பலவிதமான சிக்கல்களும் உருவாகலாம் என்பதனால் நீங்கள் எல்லா வகையிலும் கட்டாயம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயத்திலும் சரி, மற்றவர்கள் நண்பர்கள் விஷயத்திலும் சரி, பண விஷயத்தில் 100% நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதாவது ஒரு சிக்கலை நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதே ஏழாம் வீட்டுக்கு உண்டான பலன்களையும் ராகு பகவான் உங்களுக்கு தெளிவாக எச்சரிக்கை செய்கின்றார். மற்றபடியாக ராசியிலே இருந்தவர் 12இலே வந்தாலும் பலவிதமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் கட்டாயம் செய்வார் என்பதே ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களாகும். இப்பொழுது ஆறிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். கடந்த காலத்தில் ஏழிலே இருந்த பொழுது அவர் மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்த்த காரணத்தினால் தந்தை தந்தை வர்க்கத்தின் மூலமாகவும் குலதெய்வத்தினுடைய அருள் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் நடந்தது. குறிப்பாக ஆன்மீக சம்பந்தமான புனித நீராடல், புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள், கங்கை, காவேரி யமுனா புனித நதிகளுக்கு சென்று வந்திருப்பீர்கள், புனித யாத்திரைகள் சென்று வந்திருப்பீர்கள். பல விதமான ஆன்மீக அருளாளர்களுடைய தெய்வ கடாட்சமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருக்கும். ஆனால் இப்போ ஆறிலே வந்திருக்கின்ற கேது பகவான் மூணாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் தந்தை, தந்தை வர்க்கங்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் மனக்கசப்புகளோ அல்லது வீண் விரய செலவு, வீண் விரோதங்களோ, வீண் விரய செலவுகளோ வருவதற்கு கட்டாயம் வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நீங்கள் அவர்களிடத்தில் கட்டாயம் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு மான பிரச்சனைகளும் அவமான பிரச்சனைகளும் வருவதற்கும் வாய்ப்பு உள்ளது. எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எட்டாம் வீட்டை கெட்டு பலன்களும், எட்டாம் வீட்டை ஆறிலே இருந்து கேது பகவான் பார்ப்பதினால் எட்டுக்கூடிய கெட்ட பலன்கள் எல்லாம் முற்றிலுமாக நெருங்காது உங்களை. இருந்தாலும் அதற்குண்டான சங்கடங்களோ மான அவமானங்கள் விஷயங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எந்த விஷயத்திலும் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். அவர் ஏழாம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அல்லது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார்கள் பயணங்கள் அமையும். அந்த பயணங்களால் உங்களுக்கு பெரிய ஆதாயம் ஏற்படும் என்பது தெளிவு. ஆனால் வெற்றியும் தனப்பிராப்தியும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அவர் 11ஆம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதனால் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் ஏற்றுக்கொள்ளலாம். 10ஆம் வீட்டிற்கு அவர் சாதகமாக இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களும் வேலையில் இருப்பவர்களும் மகத்தான நல்ல முன்னேற்றங்களை காணலாம். பதவி உயர்வுக்கு ஒரு சிலருக்கு வரும். தொழிலில் இருந்த போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள் எல்லாம் நீங்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் ஆக்கிவிடுவீர்கள். தொழில் உன்னதமான நிலையில் கட்டாயம் போகும் என்பதே 10ஆம் வீட்டிற்கு 9இலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் தருவார் என்பதும் உண்மை. அவர் ஆறிலே இருக்கக்கூடிய சஞ்சாரிக்கக்கூடிய பலன்கள் என்னவென்றால், இவ்வளவு நாள் இருந்தவங்களுக்கு போட்டி, போராமை, வம்பு வழக்கு, உங்களை பின்னால் புறம் பேசுபவர்கள், உடல் நலிவு, கடன் என்ற எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில், அதாவது ராகு கேதுனுடைய சஞ்சார காலமான 1.5 ஆண்டுகளுக்குள் எந்த விதமான ஆறாம் வீட்டு கெட்ட பலன்களாக இருந்தாலும் அத்தனையும் இருக்கின்ற இடம் தெரியாமல் அவர் அதை கெட்ட பலன்களை அழித்துவிட்டு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் மன நிம்மதியும் கட்டாயம் கொடுப்பார் என்பதை கேது பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ஆறிலே இருக்கக்கூடிய பலன்களாகும். அதாவது அவருடைய இருக்கக்கூடிய இடத்தினுடைய பலன்களையும் அவருடைய பார்வையினுடைய பலன்களையும் நாம் கேதுவுக்கும் பார்த்தோம், ராகுக்கும் பார்த்தோம். ஆக கடந்த காலங்களில் ஜென்மராசியிலும் ஏழிலே இருந்த பல விதமான சிக்கல்கள் இப்பொழுது ஆறிலே வந்திருக்கின்ற கேது பகவான் அருளாலும் 12லே இருந்தாலும் பல விதமான நன்மைகளை தரப்போகிறார் ராகு பகவான் என்கின்ற உண்மையும், அதே வேளையில் 8லே சஞ்சரிக்கக்கூடிய குருவும் சனியும் ஒரு சில சங்கடங்களை கொடுத்தாலும் அவருடைய பார்வை ராகுவுக்கும் இரண்டாம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வை படுவதனால் எவ்வளவுதான் சிக்கல்களாக இருந்தாலும் பண விஷயத்தில் உங்களுக்கு பண நடமாட்டம் நிச்சயமாக உங்கள் தேவைக்கு ஏற்ற பணம் கட்டாயம் அவரவர் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றார்கள் பணம் மட்டும் கட்டாயம் பல துறைகளில் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. பல பேருக்கு ஊர் மாற்றமும் இடமாற்றமும் தொழில் மாற்றமும் வீடு மாற்றமும் கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அவரவர் அதிர்ஷ்டத்துக்கு ஏற்றாற்போல் அந்த சௌரியங்கள் கட்டாயம் அமையும் என்பதே உங்களுக்கு 12லே வந்திருக்கக்கூடிய ராகுவும் 6லே வந்திருக்கக்கூடிய கேது பகவானும் தரக்கூடிய நல்ல பலன்களாகும். இது சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் பெரிய வெற்றி காணலாம் என்பது மிதுன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தெரிவிக்கக்கூடிய உண்மைகளாகும். மிதுன ராசிக்கு அசைவ உணவு உண்ணும் பழக்கம் இருப்பவர்கள் அதை தவிர்த்துவிட்டு வீட்டில் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் அற்புதமான பலன்கள் உண்டாகும். இந்த லாக்டவுன் பிரச்சனை தீர்ந்த பிறகு பூவரசன் குப்பம், அபிஷேகப்பாக்கம், பரிக்கல் என்ற லட்சுமி நரசிம்மர் ஸ்தலங்களுக்கு ஒரு முறை சென்று வந்தாலும் அற்புதமான பலன்கள் கைமேல் உண்டாகும். ஒரு தடவை ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் நவபிருந்தாவனம் சென்றாலும் அற்புதமான பலன்கள் கைமேல் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.